சொர்க்கம் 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 உன்னில் உண்டு சொர்க்கம்.
டெல்லியில இருந்து வந்தோடனே நேரா உங்க கம்பெனிக்கு தான் போனேன். அங்க போனோடனே அவங்க வேலையை விட்டு போயிட்டாருன்னாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே வயிறு பத்திக்கிட்டு எரிஞ்சுது. யாரு கேட்டு வேலையை விட்டீங்க?
டேய், யாரு கேட்டு வேலை விடணும்? எனக்கு பிடிக்கல விட்டுட்டேன்.
பிடிக்கலையா? ஏன் பிடிக்கல? நீங்க என்ன கோடி கோடியா சொத்து சேர்த்து வச்சிருக்கீங்களா? நமக்கு ஒரு பொண்ணு இருக்காங்கிற நினைப்பு உங்களுக்கு இருந்திருந்தா நீங்க இப்படி பொறுப்பு இல்லாம நடந்துப்பீங்களா? குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு தான் துப்பு இல்ல. அந்த ஒரு பொண்ணு ஹாஸ்டல் படிச்சிட்டு இருந்தால அவளுக்கு மாசம் மாசம் ஃபீஸ் அனுப்புறங்கிற நினைப்பாவது உங்களுக்கு இருந்ததா? அப்படி என்னங்க வெட்டி புடிச்சிட்டீங்க?
ஜெயந்தி, என்னம்மா இது? வந்ததும் வராதமா அவங்ககிட்ட போய் சண்டை போட்டுட்டு இருக்க?
யாரும் பேச வேண்டாம். அவங்கவுங்க மரியாதையை அவங்கவுங்க காப்பாத்திக்கிட்டா நல்லது.
என்ன நீங்க?
நீ பேசாத, உன்கிட்ட நான் பேச விரும்பல. அன்னைக்கு நீ பாசம் கொண்டாடிட்டு வந்து ஆளை கவுக்குற வேலையெல்லாம் வேண்டாம். உன் பம்மாத்து பாசங்க வேலையெல்லாம் எனக்கு தெரியும்,
என்னடி
டேய் ராஜா,
ஐயா அண்ணே அண்ணே
உனக்கு தெரியும்? என்னடி உனக்கு தெரியும் கேக்குற?
எல்லாம் எனக்கு தெரியும். தெரிஞ்சுதான் பேசுறேன். இப்பதானே தெரியுது தங்கச்சியோட பாசத்துல மயங்கி என் பொண்ணை பறித்தவிக்க விட்டுருக்கீங்கன்னு. லெட்டர் எழுதிருந்தா எனக்கு. ஃபீஸ் கட்டாதனால கிளாஸை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்கம்மா. அப்பா வந்து என்ன பாக்குறதுல நீ சீக்கிரமா வான்னு. இப்ப உங்க தங்கச்சி கொண்டு பாசம் பொத்துக்கிட்டு வருது இல்ல, அந்த பாசத்தை உங்க பொண்ணு மேல காட்டுறது தானே? ஊர்ல இருந்து வந்தது நேரா உங்க கம்பெனிக்கு தான் போனேன். அங்க இருந்து நம்ம பொண்ணை பார்க்கலான்னு ஹாஸ்டலுக்கு போனா அவ என்ன பார்த்ததும் கதறி கதறி அழுகுறா. அப்படியே துடிச்சு போயிட்டேன். நீங்க என்னடானா எவ்வளவு ஏத்தி விட்டான்னு சொல்லிட்டு கொலை பண்ற அளவுக்கு புத்தி கட்டி ஜெயிலுக்கு போயிருக்கீங்க. சீ, வெக்கமா இல்ல உங்களுக்கு? இல்ல நான் தெரியாம கேக்குறேன், அந்த கவிதா அப்படி என்ன உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டா? உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருந்தா குடும்பத்தை பத்தியோ வயசுக்கு அந்த பொண்ணை பத்தியோ துளி கூட கவலைப்படாம யாருக்காவோ கொலை பண்ற அளவுக்கு போயிருப்பீங்களா?
டேய், யாருக்காகவும் இல்லடி, என் தங்கச்சிக்காக.
ஓஹோ, அப்ப கல்யாணம் பண்ணிக்காம குழந்தை பெத்துக்காம தங்கச்சிக்காவே வாழ்ந்திருக்கிறது தானே? பொண்டாட்டி புள்ளைய மறந்துட்டு வாழ்க்கையே தங்கச்சிக்காக தியாகம் பண்றாரா? தியாகம். நான் தெரியாம கேக்குறேன், இவ என்ன உங்க கூட பிறந்தவளா? உங்க அப்பா பண்ண தப்பால பிறந்தவ தானே இவ?
ஏய், விடுமா விடுமா இன்னைக்கு அவளை விடுமா.
டேய் டேய் ராஜா, என்னடா இது?
ஏய், உனக்கு அவ்வளவு குழப்பா போச்சா?
கையெல்லாம் நீட்டிட்டு.
அவளை கண்டந்தோணமா வெட்டி போடுவேன். விடுமா நீ இன்னைக்கு அவளை.
கொல்லுங்க.
வாங்க எப்படி வாங்க எப்படி.
அதான் கொலவெறி பிடிச்ச அலையற அளவுக்கு பண்ணி வச்சிருக்காளுங்களே.
ஏய்,
அண்ணி, கோவத்துல என்ன பேசுறீங்கன்னு புரியாம பேசாதீங்க.
நீ வாய் மூடு. பேசின மரியாதை கெட்டுரும். இன்னைக்கு ஒன்னால தாண்டி எங்க குடும்பம் நடுத்தரவு நிக்கிற அளவுக்கு ஆயிருக்கு. நீ நல்லா இருப்பியா?
ஜெயந்தி, அவசரப்பட்டு வார்த்தையை கொட்டாத.
நீ ஏம்மா கேடு கட்ட விட்டையெல்லாம் பேசிட்டு இருக்க? தங்கச்சி கூட்டிட்டு வீட்டுக்கு போ. இதுக்கு மேல இங்க இருந்தா நமக்கு தான் அசிங்கம்.
அண்ணிய பாக்கலான்னு ஆசாசியா வந்தா அவளுக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். வீடு தேடி வந்த எங்களை நல்லா அவமானப்படுத்திட்டமா. நீ நல்லா இரு. வா காஞ்சனா.
எனக்காக நீங்க அண்ணிக்கிட்ட சண்டை போடாதீங்க. நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும், அதான் எனக்கு வேணும். வரேனே வரேனே.
ஆஹாஹா, என்னம்மா கத்து வச்சிருக்கா பாரு ஆக்டிங். இவ்வளவு நாள் கேக்குறதுக்கு ஆள் இல்லைன்னு தானே உங்க இஷ்டத்துக்கு ஆடுனீங்க. இனிமேதான் இருக்கும் உங்க எல்லாருக்கும். போறாரு பார் பின்னாடியே.
என்னங்க, நான் வேலைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
ம், சரி போயிட்டு வா.
ஏய் நில்லுடி, உனக்கு எத்தனை தடவை சொன்னாலும் புரியாதா? நீ பாட்டு கத்திட்டு நான் பாட்டு பண்றத பண்றேன்னு திமிரா இருக்க.
என்னமாச்சு, ஏன் அவளை திட்டிகிட்டு இருக்க?
டேய், நான் அவகிட்ட பேசும்போது நீ பேசக்கூடாது. நான் இவ்வளவு வேலைக்கு போக வேண்டாம்னு எத்தனை தடவை சொல்லியிருப்பேன். மறுபடியும் இவ வேலைக்கு போனா எனக்கு என்னடா மரியாதை? இத பார், இனிமே இந்த வீட்டு படியை விட்டு தாண்டக்கூடாது.
அத்தை, என்ன அடிங்க உதைங்க, தயவு செஞ்சு வேலைக்கு மட்டும் போகாதேன்னு என்னை தடுக்காதீங்க. எனக்கு இருக்கிற ஒரே ஆறுதல் அந்த குழந்தைய பாத்துக்கிறது தான்.
அப்படி என்ன ஊரார் வீட்டு புள்ள உனக்கு பெருசா போச்சு? தெரியாம தான் கேக்குறேன், அது என்ன உனக்கு பிறந்ததா? உன் புருஷன் உயிருக்கு ஆபத்துங்கிறதுனாலதான் நீ பெத்ததை தூக்கி இன்னொருத்தட்ட கொடுத்து வளர்க்க சொன்ன. இதை எத்தனை தடவை சொன்னாலும் உனக்கு ஏற மாட்டேங்குதே. நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு, நல்ல மனுஷனுக்கு ஒரு சொல்லு.
அத்தை, பெத்த குழந்தையோட சிரிப்பையும் அது பேசுற பேச்சையும் கேட்கறது தான் பெத்தவளுக்கு உண்மையான சந்தோஷம். அந்த பாக்கியம் தான் எனக்கு இல்லாம போயிடுச்சே. அதை இன்னொரு குழந்தை மூலமா நான் தீர்த்துக்கிறேன். அதையும் வேண்டான்னு ஏன் தடுக்கிறீங்க?
இனிமே உன்கிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இல்ல. நீ வேலை பாக்குற அந்த வீட்டுக்கே போய் இப்பவே இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டுறேன்.
அத்தை வேணாம், அத்தை வேணாம் அத்தை.
ஏய், என் பேச்ச மீறி நீ அந்த வீட்டு வாசப்படிக்கு வந்த, ஒண்ணு இந்த வீட்டுல நீ இருக்கணும், இல்ல நான் இருக்கணும்.
ஐயோ ஐயோ அத்தை, என்னங்க?
ரெண்டுல ஒண்ணு நீயே முடிவு பண்ணிக்கோ.
வேண்டாம் சுமங்கலி, அம்மா தான் அவளை கண்டிப்பாக சொல்கிறாங்களே. இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் வேலைக்கு போகாம இரு, அம்மாவை நான் சமாளிச்சுக்கிறேன்.
உங்க வீட்டுல வேலை செய்யறாள் சுமங்கலி, நான் அவளோட மாமியாருமா.
ம், உங்களை எனக்கு நல்லாவே தெரியும். அன்னைக்கு தான் நான் உங்க வீட்டுக்கு வந்தனே. உள்ள வாங்க, வாங்க உட்காருங்கம்மா.
பரவாயில்லம்மா,
என்ன சாப்பிட்றீங்க?
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம்மா. நான் உங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேசிட்டு போலான்னு தான் வந்தேன்.
ம், சொல்லுங்க.
எங்களுக்கு சாப்பாட்டுக்கு எந்த குறையும் இல்லம்மா. உங்க அளவுக்கு இல்லைன்னாலும் ஓரளவுக்கு வசதியா தான் இருக்கும். என் மருமக வேலை பார்த்து தான் எங்களுக்கு எதுவும் ஆகணும்னு இல்லை. எல்லாத்தையும் விட கௌரவம் தான் ரொம்ப முக்கியம். அது புரியாம அவ வேலைக்கு வரா.
ஒரு நாளை போல இல்லாம பல நாள் பொழுது சாஞ்சதுக்கு அப்புறம் தான் அவ வீட்டுக்கே வரா. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாரும் அவளை தப்பு தப்பா பேசுறாங்க. என்னால முகம் கொடுத்து பேச முடியல. வேலைக்கு போகாதடின்னு நானும் பல தடவை அவகிட்ட கழுதியா கத்தி பார்த்துட்டேன். ஆனா அவ கேட்க மாட்டேங்கிறா. என் பேச்சையோ என் புள்ள பேச்சையோ அவ காதுல வாங்கிக்கிறதே இல்ல. அதனால பொறுக்க முடியாம தான் நேர்ல உங்களை பார்த்து பேசிட்டு போலான்னு வந்தேன். சுமங்கலி இங்க வந்தா இனிமே இங்க வேலைக்கு வர வேண்டான்னு அவகிட்ட கட்டன் ரேட்டா சொல்லிடுங்க. உங்களுக்கு புண்ணியமா போகும்.
என்னால உங்களை புரிஞ்சுக்க முடியுதுமா. ஆனா சுமங்கலியும் பாவம். அவங்களுக்கு நாலு குழந்தையும் பிறந்து இறந்ததுக்கு அப்புறம் பிறந்த ஒரு குழந்தையும் இழந்துட்டு அவங்க வேதனையில தவிச்சிட்டு இருக்காங்க. இதுவே வேற யாருக்காவது இருந்தா நிச்சயமா பைத்தியமே பிடிச்சிருக்கும். வேற யாரோ ஏம்மா, ஏன் என்னாலே தாங்கிக்க முடியாது. உங்களுக்கு தெரியாதுல்ல, அஞ்சு குழந்தை பெத்தவங்களுக்கு ஒரு குழந்தை கூட இல்லைன்னா அதை எப்படி அவங்களால தாங்கிக்க முடியும்? ஏதோ அவங்களுக்கு ஒரு மன ஆறுதல் கிடைக்குதுன்னா அதை நாம ஏன் தடுக்கணும்? நீங்க வந்த உடனே சுமங்கலி பத்தி கேட்கணும்னு நினைச்சேன். அவங்க ரெண்டு நாளா வீட்டுக்கு வேலைக்கு வரவே இல்லை. என்னாச்சு அவங்களுக்கு? அவங்க வராததுனால எங்க குழந்தை பாதியே இழைச்சு போயிட்டா. நீங்க உங்களை பத்தி சொல்லும் போதே நான் சொல்லணும்னு தான் நினைச்சேன். ஆனா பெரியவங்க பேசும்போது குறுக்க பேசக்கூடாதுன்னு நான் பேசாம இருந்துட்டேன். சுமங்கலிங்க வந்து எங்க குழந்தைய பாத்துக்கறனால அவங்களுக்கு மட்டும் நிம்மதி இல்லைங்க. எங்க வீட்ல எல்லாருக்குமே அவங்க உதவியா இருக்காங்க. பொதுவா ஒரு குழந்தை ஒருத்தரோட கை அரவணைப்புலயே பழகிட்டா தினமும் அதே ஆளை தேடும். அந்த சுகம் கிடைக்கலன்னா ஏக்கத்திலே அது இழைச்சு போயிடும். அதே மாதிரி தாங்க எங்க குழந்தை இழைச்சு போயிட்டே இருக்கா. பாக்கறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. சுமங்கலி வேலைக்கு வரலன்னா எங்களால குழந்தைய சமாளிக்க முடியாதுமா. என்ன கொடுத்தாலும் குழந்தைய தேத்த முடியாது. நீங்க தான் பெரிய மனசு பண்ணி குழந்தைக்காக சுமங்கலி இங்க வரவிடாம தடுக்காதீங்கம்மா.
சரிம்மா, குழந்தை வாடிடுன்னு சொல்றீங்க. என்னால வேற எதுவும் பேச முடியல. நான் அவளை வேலைக்கு அனுப்பி வைக்கிறேன். ஆனா பொழுதோட மட்டும் கொஞ்சம் வீட்டுக்கு அனுப்பி வச்சிருங்க.
ம்,
ஏன்னா உலவாய முடியலாமா, ஊர்வாய மூட முடியாது. நான் வரேம்மா.
வாங்கம்மா.
என்னதான் அவ படிச்சிருந்தாலும் அவளுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். ஏட்டு சொரக்கா கறிக்கு உதவாதும்பா. போனா போறா விடு.
என்ன பேசுனதுக்காக நான் ஒன்றும் வருத்தப்படல மணி. என்னமோ கோவத்துல கத்திட்டாங்க. அம்மாவை பார்த்து பேசுனதுதான் என்னால தாங்க முடியல மணி. சரி, ஒரு மாமியாருங்கிற மரியாதை தான் கொடுக்க வேண்டாம், ஒரு வயசுல பெரியவங்கன்ற மரியாதை வேண்டாம். எப்படி மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுனாங்க தெரியுமா? அதான் மணி எனக்கு வருத்தமா இருக்கு.
வாங்க வாங்க வாங்க.
என்னென்ன என்னென்ன என்னாச்சுண்ணே? இவ்ளோ காலையில வந்திருக்க, மறுபடியும் ஏதாவது பிரச்சனையா? என்ன சொல்லுண்ணே, என்ன நடந்துச்சு?
எனக்கு அவளுக்கு ஒத்து வராது. இனிமே அவளோட சேர்ந்து வாழ முடியாது.
சேச்சே, என்னது இது காலாங்காத்தால அச்சாணியம்மா பேசிட்டு? என்ன நடந்துச்சுன்னு சொல்லுண்ணே.
சொல்லேண்டா, என்ன நடந்துன்னு சொன்னாதான் எங்களுக்கும் தெரியும். சொல்லு.
இது சரி வராதுமா. ஒரு புருஷங்கிட்ட பொண்டாட்டி பேசுற மாதிரியே பேசுறா. நைட் எல்லாம் பேசி பேசி டார்ச்சர் பண்ணி கொன்னா. அது பத்தாதுன்னு காலையில வெடிஞ்சு வெடியாதமா பேச ஆரம்பிச்சிட்டா. எப்படி எல்லாம் கேவலமா பேசுறா தெரியுமா?
அப்படி அவ என்னதான் சொன்னா?
அவளுக்கு புருஷனும் பொண்ணு மட்டும் போதுமா, வேற யாருடைய ஒட்டுறவும் தேவையில்லையா? நீங்களே சொல்லுங்க, குடும்பம்னா எல்லாரும் தானே வேணும். எனக்கு அம்மா தங்கச்சி அண்ணன் தம்பி மாமன் மச்சான் எல்லாரும் தான் வேணும்.
அண்ணே, புருஷன் பொண்டாட்டி உறவுனா இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதெல்லாம் சகஜம்தான். அதுக்காக வெட்டி விட்டுறதா? அதான் வாழ்க்கையா? அவங்க ஏதோ கோவத்துல பேசுறாங்கண்ணே, அதை புரிஞ்சிட்டு நீ தான் அனுசரிச்சு போகணும்.
அட என்னம்மா, ஒரு மனுஷன் எத்தனை முறை தான் அனுசரிச்சு போறது? எனக்கு என்ன சூடு சொன்னையே இல்ல, எப்ப பாரு நானே அனுசரிச்சு போறதுக்கு.
இருண்ணே இருண்ணே இருண்ணே, உன்னை நான் யார்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணி போக சொல்றேன்? முன்ன பின்ன தெரியாதவங்க கிட்டயா? உன் பொண்டாட்டி கிட்டனே. கடைசி வரைக்கும் உன் கூடவே இருக்க போற உறவு உன் பொண்டாட்டி தான். அவங்கள அட்ஜஸ்ட் பண்ணி போறது தப்பு ஒன்றும் இல்லையே.
அந்த மாதிரி அவ நடந்துக்கலையே. இத்தனைக்கு நான் என்னம்மா தப்பு பண்ணேன்? எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் வட்டிக்கு பணம் வாங்கி பிள்ளைக்கு ஸ்கூல் ஃபீஸ் மெஸ் ஃபீஸும் கட்டியிருக்கேன். இத்தனை கஷ்டத்துலயும் அவளுக்கு டெல்லிக்கு ஃபோன் பண்ணி பணம் வேணும்னு கேட்டிருப்பனா? அவ்வளவு ஏமா இத்தனை வருஷத்துல எவ்வளவு கஷ்டம் வந்து உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருப்பனா?
சரி
ஏதோ இந்த ஒரு மாசம் தான் முடியல, அதுக்காக இப்படியா கேவலமா பேசுறது?
அண்ணே, நீ சொல்றது நியாயம்தான், நான் இல்லைன்னு சொல்லல. நீ உன் சைடை மட்டுமே பாக்குற, அண்ணி சைட்லயும் கொஞ்சம் யோசனை பண்ணி பாரு. அப்பதான் அவங்க கிட்ட இருக்கிற நியாயம் உனக்கு புரியும்.
என்ன நியாயம்? பெரிய வெங்காய நியாயம். அவ இங்க வந்து உன்னை எப்படி எல்லாம் பேசுனா எல்லாம் எனக்கு தெரியும். நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசாதம்மா.
ச்சே, சப்போர்ட் எல்லாம் ஒன்னும் இல்லைண்ணா. இது ஒரு சாதாரண விஷயம். இதுக்கு போய் நான் விட்டுடுறேன், அறுத்துக்கிறேன், கை கழுவிக்கிறேன்னா என்ன அர்த்தம்? தப்பில்லையா?
இல்லம்மா, இதெல்லாம் அவ பேசுனதுக்காக சொல்லல. சில விஷயங்களை எப்படி சொல்றதுனே தெரியல. கண்டிஷன் என்ன கண்டிஷன் போட்டா தெரியுமா?
என்ன கண்டிஷன் சொல்லுண்ணே, என்ன கண்டிஷன்?
அத நானே சொல்றேன். இவ்ளோ வருஷமா அவர் உழைச்சு கிழிச்சு என்னத்தை சேர்த்து வச்சிருக்காருன்னு யாராவது சொல்லுங்க பாப்போம். யாரும் சொல்ல முடியாது. என்ன ஏதோ உருப்படியா இருந்ததுன்னு சொல்றதுக்கு.
இத்தனை வருஷமா சம்பாதிச்சது மட்டும் இல்லாம இப்ப பாத்துட்டு இருந்த வேலையும் உனக்கா தொலைச்சிட்டு நிக்கிறாரு.
ஏய் உன்ன
என்ன ஏய், வாய் மூடிட்டு அந்த பக்கம் போயிடுங்க.
என்ன நீ கொஞ்சம் சும்மா இருனே.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாரு காஞ்சனா, உனக்கா தானே இவர் அந்த கவிதாவை கொலை பண்ண போனாரு. ஏதோ என் தாலி பாக்கியம், அவ சாகாம பொழைச்சுக்கிட்டா. எங்கேயா செத்துக்கிட்டு தொலைச்சிருந்தானா இந்நேரம் இவர் தூக்கு தண்டனை கைதே ஜெயில இருந்திருக்கணும்.
ஆ
ஐயோ, அப்படி ஏதோ நடந்திருந்தா அதுக்கப்புறம் எங்க கதி? உனக்காக கொலை பண்ற அளவுக்கு துணிஞ்சவருக்கு இது வரைக்கும் நீ என்ன பண்ணிருக்க? உன் மனசாட்சி தொட்டு சொல்லு பாக்கலாம்.
ஏ அத கேட்க நீ யாரு? உனக்கு என்னடி ரைட்ஸ் இருக்கு?
தோ இந்த ரைட்ஸ் இருக்கு, நமக்கு ஒரு பொண்ணு இருக்கு, அந்த உரிமையில தான் கேக்குறேன். இதை விட இன்னும் என்ன ரைட்ஸ் வேணும் உங்களுக்கு? வேணா நம்ம பொண்ணை பத்தி கவலை இல்லாம இருக்கலாம், ஆனா எனக்கு இருக்கு. இது பாருங்க, உங்க எல்லார் முன்னாடியும் ஒண்ணு சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. அவரோட சேர்ந்து வாழ்றதுல எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்ல. ஆனா அதுக்கு ஒரு கண்டிஷன், அதுக்கு நீங்க எல்லாரும் ஒத்துக்கணும். முக்கியமா நீ ஒத்துக்கணும்.
சொல்லுங்க.
நான் இவரோட சேர்ந்து வாழணும்னா என் பொண்ணு பேர்ல பிக்சட் டெபாசிட்ல பத்து லட்ச ரூபா பணம் போடணும்.
பத்து லட்சம்?
என்ன ஜெயந்தி, காஞ்சனா யாரு? ராஜாவுக்கு தங்கச்சி தானே? ஊர் உலகத்துல அண்ணன் தங்கச்சிக்கு ஒத்தாசையா இருக்கிறது சகஜம் தானே? இதுக்கு போய் பத்து லட்சம் ரூபாய் கேக்குறியம்மா, இது உனக்கே நியாயமா இருக்கா?
ஆமா ஜெயந்தி, காஞ்சனா இத்தனை வருஷமா கஷ்டப்பட்டுட்டு இருந்து இப்பதான் வாழ்க்கையில முன்னேறிட்டு இருக்கா. இப்ப போய் இதெல்லாம் கேட்டுன்னு இருக்கியே.
நீங்க இதுல தலையிடாதீங்க, இது எங்க குடும்ப பிரச்சனை. யாரோட அறிவுரையோ அனுதாபமோ எனக்கு தேவையில்லை. இது பாருங்க, இந்த உலகத்துல அண்ணன் தங்கச்சிக்கு ஒத்தாசை பண்றது சகஜம்தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அதே நினப்பு உணர்ச்சியும் தங்கச்சிக்கு அண்ணன் மேலயும் அண்ணன் குடும்பத்து மேலயும் இருக்கணும்ல, அதே இவளுக்கு இல்ல. என் புருஷன் யாருக்காக ஜெயிலுக்கு போனாலும் அது என் குடும்பத்தை தான் பாதிக்கும். நாளைக்கு என் பொண்ணுக்கு கல்யாண காட்சின்னு வரும்போது பொண்ணோட அப்பா ஜெயிலுக்கு போனவருன்னு சொன்னா என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை கொடுக்க யார் முன் வருவா? அப்படியே வந்தாலும் இதே காரணமா வச்சு ஐம்பது பவுன் கூட நூறு பவுன் கூடன்னு கேட்பாங்க. அப்ப நான் என்ன பண்ணுவேன்? என் பொண்ணோட எதிர்காலத்தை பத்தி கவலைப்படுறது தான் யாருமே இல்ல. அப்பா எனக்கு என்னன்னு பொறுப்பே இல்லாம இருக்காரு. நான் தானே அவளுக்காக கவலைப்பட்டாகணும், கண்ணீர் விட்டாகணும்.
ஏ சும்மா நீட்டி முளக்காதரி. உண்மையிலே நம்ம பொண்ணு மேலதான் கவலை, அவளுக்காக பணம் கேட்கறேன்னா நந்தினி என்கிட்ட விடு, நான் வளர்த்துக்கிறேன்.
கிழிச்சிங்க, நீங்க வளர்த்த லட்சணம் தான் தெரிஞ்சுதே. உங்களை நம்பிதானே அவளை இங்க விட்டுட்டு போனேன். அவ ஹாஸ்டல்ல இருந்த போது நீங்களாகட்டும் இவங்களாகட்டும் எத்தனை தடவை அவளை போய் பார்த்திருப்பீங்க சொல்லுங்க பாக்கலாம். உங்களுக்கெல்லாம் பேசுறதுக்கு என்ன யோகிதை இருக்கு?
இல்ல ஜெயந்தி.
நான் யார்கிட்ட கேக்குறேனோ அவங்க மட்டும் பதில் சொன்னா போதும்.
சரி சரிங்க அண்ணே, நீங்க முடிவா என்னதான் சொல்ல வரீங்க?
பார், நான் சொன்ன பத்து லட்ச ரூபாய் என் பொண்ணு எஃப்டில போட்டா நான் இவரோட சேர்ந்து வாழ்றேன். இல்லையா எனக்கு புருஷனே இல்லைன்னு முடிவு பண்ணிட்டு நான் போயிடுறேன். என் பொண்ணை எப்படி வளர்க்கணும்னு எனக்கு தெரியும்.
அனி அனி ஒரு நிமிஷம்.
திடீர்னு நீங்க பத்து லட்சம் ரூபாய்னா நான் எங்க?
இந்த பார், உண்மையிலே உனக்கு அக்கறை இருந்தா, நான் அவரும் சேர்ந்து வாழணுங்கிற எண்ணம் உனக்கு இருந்தா நான் சொன்னதை செய். இல்லையா ஒரு குடும்பத்தை பிரிச்ச புண்ணியத்தை கட்டிக்கிட்டு நீ மட்டும் நல்லா இருமா தாயே.